நண்பர்களே நான் உங்க ஹாடு தமிழா இன்னைக்கு ட்ரெயில் நம்பர் பார்த்துலாம் இரநூத்தி இருபத்தி ஒன்பது ஐநூற்றி எழுபத்தி ஏழு ஏழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ட்ரெயில் நம்பர் வச்சு கெஸ்ட் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கேஸ் பண்ணிக்கோங்க கேரளா லாட்டரி பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்னைக்கு ரிசல்ட் ஐநூற்றி பத்து முந்நூற்றி பதினொன்று ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழா கேரளா லாட்டி பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சம்ருதி ட்ரா நம்பர் ஏழு குண்டான கேசிங்ஸை பார்த்துட்டு இருக்கோம் தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் நம்பர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட வந்து பில்லைக்கான ப்ரெஸ் பண்ணிக்கோங்க பில்லைக்கான ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும் அந்த பட்டனை மறக்காமல் அமைதி வச்சுட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ உங்களுக்கு தேடாமலேயே மொபைலுக்கு வந்துடும் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் அதில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் கொடுக்குற வெண்ணி நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம் முடிஞ்சவரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோஸ் ஒன்லி கெஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் எண்டர்டெயின்மெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் அந்த வீடியோ வந்து ஒரு கணக்கு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸ்ஸிங்ஸ் வீடியோ நம்பி வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ பிடிச்சிங்கச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் உங்கள் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம் ஒன்று வந்து பதினெட்டு நாள் நாலு வந்து இருபத்தோரு நாள் அஞ்சு வந்து முப்பது நாள் ஆறு வந்து பன்னெண்டு நாள் ஆகுது ஏ போர்டில் ஒரு நாலாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தோணுது பி போர்டில் ஏழு வந்து நாற்பத்தி ஏழு நாள் எட்டு வந்து எண்பத்தி எட்டு நாள் ஆறு வந்து பதினாலு நாள் அஞ்சு வந்து பன்னெண்டு நாள் ஆகுது பி போர்டில் ஒரு ஏழாம் நம்பருக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது சி போர்டில் மூணு வந்து இருபத்தாறு நாள் சைபர் வந்து பன்னெண்டு நாள் அஞ்சு வந்து பதினோரு நாள் ஏழு வந்து பத்து நாள் ஆகுது சி போல்லேயும் ஒரு ஏழுக்கு வாய்ப்பு இருக்குது ஸோ பெண்டிங் டார்கெட்டில் நமக்கு இந்த மாதிரி தான் மேட்ச் ஆகுது உங்களுக்கு பார்த்து எடுத்துக்கோங்க ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் ஏபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துடலாம் நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ரெண்டு பதினாலு பத்தொம்போது பன்னெண்டு தொண்ணூற்றி நாலு இருபத்தி ஒன்று இருபத்தி நாலு இருபத்தி ஒம்பது நாற்பத்தி ஒன்பது தொண்ணூற்றி ஏழு எழுபத்தி ஒன்பது அப்படிங்கிற மாதிரி எடுத்துருக்கோம் இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வருத்தன வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கெஸிங் தான் உங்களோட கெஸிங்கு என் கெசிங்கிங்க மேட்ச் ஆகிறது செக் பண்ணி எடுத்துக்கோங்க இந்த மை டார்கெட்டில் பார்த்துட்டிங்கன்னா பதினாலு நாற்பத்தி ஒன்று பத்தொம்பது தொண்ணூற்றி ஒன்று கொடுத்துருக்கிறேன் இருபத்தி நாலு நாற்பத்திரெண்டு இருபத்தொம்போது தொண்ணூற்றி ரெண்டு கொடுத்துருக்கிறேன் இந்த டார்கெட்டில் நான் கொடுக்கக்கூடிய என்ற கணக்கில் இருக்குதான் சொல்லி பாருங்கள் அப்படி இருந்துச்சுன்னா லிமிட்டா மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்க இது கெஸ்ஸிங் மட்டும் தான் நண்பர்களே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பா கிடையாது ஓகேங்களா வணக்கம் நண்பர்களே நான் உங்க ஹார்டு தமிழா ஸோ இன்றைக்கு பார்த்தீங்க அப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் தமிழான் போட்டு அது பக்கத்திலே சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கோம் பாத்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும் இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பிற்கு மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும் தான் ஓகேங்களா இது யூ யூடியூ டூ யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிற பட்டம் அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்போது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளான் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்திரிங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னால் தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கு வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கு வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்தல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டன் அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க வரைக்கும் மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு முடியும் இதில் ஜாயின் பண்ணுறவங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா ஆல் போர்டு பார்த்துடலாம் இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பிரகாரம் நமக்கு கிடைச்சிருக்குது நேற்று வந்து ரெண்டு ஒன்றா நம்பர் வந்திருக்கு அதனால் திரும்ப வந்து ரிபிட் ஒரு ஒன்றா நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது ஒருவே அப்படி ஒன்றா நம்பர் மிஸ் ஆச்சுன்னா அதுக்கு அடுத்து நம்பர் ரெண்டாம் நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது ஸோ ஆல் போர்டில் நமக்கு அதிகப்படியாக மேட்சான நம்பர் ரெண்டு அல்லது ஒன்று தான் அதிகமாக மேட்ச் ஆகுது இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் தான் ஏன்னா எல்லா இடத்துலையுமே நமக்கு ரெண்டாம் நம்பரும் ஒன்றா நம்பர் வருது ஸோ ஆல் போர்டு அதிகமாக ஸ்ட்ராங்காக வருதுனால ரெண்டாம் நம்பரையும் ஒன்றா நம்பர் நான் கொடுத்துருக்கேன் உங்கள் இதே இதேமாரி வருதா அப்படிங்கிறத பாருங்க வந்துச்சுன்னா மீட்டாக மீட் ட்ரை பண்ணுங்க இது எஸ் மட்டும்தான் நண்பர்களே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்னைக்கு நம்ம மேட்ச் ஆகக்கூடிய எண்களை பார்த்துலாம் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பதாம் நம்பர் வரத்துக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னா அது ஒரு பவர் நாலாம் நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு ஸோ தான் அதிகபடியான வாய்ப்புகள் இருக்கு ஒருவேளை மிஸ் ஆச்சுன்னா இந்த நாலாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தோணுது ஸோ பிசியில் நாலு ஒன்பது அப்படிங்கிற மாதிரி நான் எடுத்துருக்கேன் எனக்கு வந்து பிசி பெஸ்ட் தான் ஸ்ட்ராங்காக வருது உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்க நான் தில்லுக்கு திட்டு பிசியிலே கொடுக்குறேன் போர்டு ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை தான் கொடுக்குறேன் ஓகேங்களா இது வந்து கெஸிங் தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்கள் கெஸிங்கில் வருதா அப்படிங்கிறத பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மா த்ரீ டிஜிட்டாக பார்த்துலாம் இன்றைக்கான ஃபார்மத்திரி டிஜிட் எழுநூத்தி நாற்பத்தி ஒன்று ஏழுநூத்தி நாற்பத்தி ரெண்டு எழுநூத்தி தொண்ணூற்றி ஒன்று எழுநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு இரநூத்தி பதினாலு ஏழுநூற்றி பத்தொன்பது தொள்ளாயிரத்தி பன்னெண்டு இரநூத்தி தொண்ணூற்றி நாலு தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று ஏழுநூற்றி இருபத்தி நாலு ஏழுநூத்தி இருபத்தி ஒன்பது இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு இரநூத்தி எழுபத்தி ஒன்பது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறேன் ஸோ இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு பிசி பாஸ் ஆகலாம் த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம் ஸோ உங்கள் கடலில் எப்படி வருது அப்படிங்கிறத செக் பண்ணி லிமிட்டை எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இது கெஸ்ஸிங் மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஆர்டர் நோர் பெயில் ஃப்ரெண்ட்ஸ் ஆர்டர் ஒர்க் ஃபுல்லாக போட்டிருக்கேன் நீங்கள் போடுறது சூப்பராக வின் பண்ணலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி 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 உங்கள் சப்போர்ட்டுக்கு இன்றென்றுமே நன்றி நண்பர்களை ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ